வணக்கம். மாதவரம் ரவுண்டானாவில் மகத்தான செயல்பாடுகள். காவல்துறை ரைட்டர் திரு எம் மாடசாமி அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள். மழையில் நனைந்தபடியே நீண்ட நேரம் போக்குவரத்து நெரிசலை ஒழுங்குபடுத்தி வாகனங்களையும் பாதசாரிகளையும் பயணிகளையும் நெறிப்படுத்திய ஆச்சரியங்கள். இத்தகைய செயல்பாடுகளுக்காக பொதுமக்கள் மாடசாமி அவர்களுக்கு பாராட்டுக்கள். காவல்துறை மேலதிகாரிகளும் அவரை ஊக்கப்படுத்தி பாராட்ட வேண்டும் என்று வேண்டுகோள்கள். மாதவரம் ரவுண்டானா போக்குவரத்து காவல் நிலையம். திருமதி சுபாஷினி டிசி காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள். சீரிய பணிகளில் போக்குவரத்து துறை திரு ரவி ஏசி காவல் ஆணையாளர் அவர்கள், திருமதி மாலதி காவல் ஆய்வாளர் அவர்கள், காவலர் மாயக்கண்ணன் மற்றும் அநேக காவலர்கள் பணியின் போது கடந்த வாரம் மழை பெய்ததை தொடர்ந்து மழை பாதுகாப்பு உடை கூட அணியாமல் மக்கள் பணியை சிறப்பாக செய்த எழுத்தர் எம் மாடசாமி அவர்கள் பொதுமக்கள் கவனத்தை ஈர்த்தது சிறப்பானதொன்றாகும். மேலும் துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை எனும் நம் ஐயனின் சொல்லை நிறைவேற்றும் வண்ணம் மழையை பொருட்படுத்தாமல் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்றெண்ணி போக்குவரத்தை சரி செய்த எழுத்தர் மாடசாமி அவர்களுக்கும் உடனிருந்து பணியாற்றிய காவலர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பொதுமக்கள் அனைவரும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M star 7 news செய்திகளுக்காக மகேஷ்.